ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ மலேசியாவில் Kuala Lumpur இல் செந்தூல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். இந்த ஏரியாவில் நம்ம வந்து இப்போ இங்கே உள்ள அந்த கண்டோமினியம், அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகள், அதை சுற்றி உள்ள கடைகள், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் தரை வீடுகளும் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் வீடுகளும் இருக்குது. இங்கே உள்ள அமைப்பு எப்படி இருக்குது, வீடுகள் அமைப்பு எப்படி இருக்குது, வீட்டில் உள்ள வசதிகள்லாம் என்ன இருக்குது, வீட்டை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த கண்டோமினியம், அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேலே வந்து ஒரு நாற்பது வீடுகள் இருக்குது. ஸோ நீங்கள் மேலே பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வீடுகள், நாற்பது நாற்பத்தஞ்சு வீடுகள் இருக்கும். இப்போ இதுலேருந்து வீடு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா இந்த பகுதி, இது ஃபுல்லாமே வந்து கார் பார்க்கிங்கு. அதே போல் இந்த பகுதி பார்க்குறீங்களா, இந்த ரெண்டு பகுதி, இது வந்து ஃபுல்லாக கடைகள். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பார்க்கிங்கு, அப்புறம் கீழேயும் கடைகள், அந்த மாதிரி நிறையா இருக்குது. வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரி இடங்கள்ல கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிராண்டடு கடைகள் இருக்கும், சாப்பாட்டு கடைகள் இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? கீழே இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பகுதி. இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாக் ஏ, பிளாக் பி அந்த மாதிரி வந்து வரிசையாக இருக்கும். இதை சுற்றி நிறையா இருக்குது. இதை பாருங்கள், இது ஒன்று இருக்கா, இது ஒரு அப்பார்ட்மெண்ட். நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று, அதே சைடு அந்த சைடு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஏபிசி அப்படின்ட்டு மூணு வகையாக வந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ மேலே இருந்து பிளாஸ்டிக் யாரோ போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம எடுத்து குப்பையில் போட்டுருவோம். பிளாஸ்டிக்கை தயவு செய்து கீழே போடாதீங்க. ஓகே வாங்க, அப்படியே அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றி பார்ப்போம். நம்ம வந்து கண்டிப்பாக மேலே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்புறம் ஸ்விம்மிங் பூல், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், வணக்கம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. பொதுவாக வந்து செந்தூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்கள் வந்து அதிகபட்சமாக இருக்காங்க. அதனால் நம்ம தமிழர்கள் கடைகளை வந்து நம்ம பார்க்கலாம். வணக்கம் இந்தியா, இது வந்து ஒரு கடை, இது ஒரு ரெஸ்டாரண்ட். நல்லா அருமையான ஒரு இடம் இது. பொதுவாக இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் இருக்கும்போது, வீடுகளில் இருக்கும்போது நீங்கள் வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வீடு அப்படின்னா கீழே வந்து கடை. ஸோ நீங்கள் உங்களுடைய தேவைக்கு வந்து ரொம்ப தூரம் நீங்கள் வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது சாப்பிடணும், ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே வந்து வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், எல்லா கடையும் இருக்குது. அங்கே வந்து பாருங்கள் ஜூஸ் காஃபி இருக்குது, இங்கே கண்ணாடி கடை இருக்குது. இந்த பாருங்கள் செவன் லெவன் செவன் லெவன் ஒரு கடை இருக்குது பாருங்கள். மிக்சி இருக்குது, லாண்டரி கடை கூட இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து அங்கிள் டான் அப்படின்ற ஒரு கடை. அதே போல் கார் பார்க்கிங், இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிட வர்றவங்களுக்கு கீழே வந்து கார் பார்க்கிங், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு கார் பார்க்கிங். அதே போல் அந்த சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வசதிகள் இருக்குது. நீங்கள் வீடு மேலே இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து மேலே வந்து கார் பார்க் பண்ணிக்கணும். மேலே கார் பார்க் பண்ணிட்டு மேலே போயிடலாம். மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு நனைய வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே வாங்க, பிளாஸ்டிக் இதில் போட்டுருவோம்.
ஓகே, அங்கங்கே குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து குப்பை தொட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒவ்வொரு வீட்டுக்கும் மேலே போகிறதுக்கு லிஃப்ட் வசதி இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக லிஃப்ட்டு. மேலே வந்து ரெண்டு மாடிக்கு வந்து கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து அழகாக வந்து உங்களுக்கு தேவையான பொருளை இங்கே கீழே மேலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாக வரிசையாக கடை. அது முன்னாடி வந்து மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடும் நம்ம போகும்போது அப்படியே நம்ம பார்க்கலாம். எங்களுக்குள்ளே வந்து சில ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டையும் நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து லாண்ட்ரி. இந்த பாருங்கள், இங்கே வந்து கீழே வந்து துணி துவைச்சிக்கலாம். அதுவும் லாண்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்காந்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேபிள்லாம் போட்டிருப்பாங்க. மினி மார்க்கெட்டு அப்படின்னு எல்லா வசதியுமே இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பர்கர் கடை வந்து பார்த்தீங்கன்னா பர்கர் கடை. இந்த பர்கர் கடைக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கார்னர்லேயும் ரெஸ்டாரண்ட் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாசி கண்டார் நூறு மாஜு அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ வந்து சாப்பிடணும் அப்படின்னா நம்ம ஊர் சாப்பாடு மட்டும் இல்லை, எல்லா ஊர் சாப்பாடுமே இங்கே இருக்கும். இந்த பாருங்க, எல்லாம் நம்ம மக்கள் தான் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா. இதான் வந்து நாசி கண்டா சாப்பாடு. மொத்தம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
எந்த ஊர் நீங்கள்?
மதுரை தான்.
மதுரை.
மதுரை.
சரி, ரைட், ஓகே, சூப்பர். ஆ பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா சாப்பாடும் இருக்குது. தோசை இருக்குது, ரொட்டி இருக்குது, கோரிங் இருக்குது. அண்ணே நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்ண்ணே? இளையங்குடி. இளையங்குடியா? புதூரா? இளையங்குடியே தான். ஓகேண்ணே, நல்லா இருக்கீங்களா? நல்லா வசதியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கே சுற்றி. ஆ ஆ எல்லா வசதியும் இருக்குது இங்கேயே. ஓகேண்ணா. இப்போ ரொம்ப பசிக்குது, வீட்டில் சமைக்கலை அப்படின்னா கீழே அப்பார்ட்மெண்ட்லேருந்து அப்படியே கீழே இறங்கி நம்ம இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். நம்ம வந்து ஒரு பக்கம் தான் சுற்றணும், இன்னும் இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது பாருங்கள். இந்த சைடும் வந்து அதே மாதிரி வசதிகள் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து நடைபாதை, மக்கள் நடந்து போகிறதுக்கு கடைகள், ஆஃபீஸ் அப்படின்ட்டு இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், கார் பார்க்கிங் வசதி. அதே போல் இந்த சைடும் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இது ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு, மேலே வந்து ஃபுல்லாக வீடுகள். ஓகேயா? ஓகே வாங்க, அப்படியே நடந்து போனோம்னா நம்ம மெயின் ரோட்டுக்கு நம்ம போயிடலாம். நம்ம வந்து இப்போ அந்த சைடுலேருந்து நடந்து வந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அர்பன் மார்க்கெட்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி மார்க்கெட். கீழே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. அதே போல் இந்த சைடு கிளினிக் கூட இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து கிளினிக்கு, எக்ஸ்ரே, ஸ்டூடியோ அப்படின்னு எல்லா வசதியுமே இருக்குது மக்களே. இந்த பாருங்கள், இது ஒரு கிளினிக்கு, கிளினிக் ப்ரீமியம். ஸோ வந்து வீட்டில் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இதை தாண்டி வெளியில் போக தேவையில்லை, இங்கேயே எல்லா வசதிகளுமே இருக்குது. அழகாக வந்து தேவையான விஷயங்களை இங்கேயே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட். இதே மாதிரி மலேசியாவில் இப்போ இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே இப்போ புதுசாக வந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது இந்த இடங்கள்ல.
ஸோ அதுக்கு முன்னாடியும் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் மட்டும் இருக்கும். கீழே வந்து ஒன்று ஒரு கடைகள் ரெண்டு கடைகள் அந்த மாதிரி இருக்கும். இப்போ சுற்றி கடைகளுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஃப்ளோர் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே நடந்து முன்னாடி வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா செந்தூல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள் லொக்கேஷன். நம்ம பார்த்த இடம் இது. இந்த லொக்கேஷன் பார்த்துங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் எம் செந்துரா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. நம்ம அது மேலேயும் போயிட்டு நம்ம பார்க்க போகிறோம் பாருங்கள். ஸோ இப்போ மெயின் ரோடு, மெயின் ரோடை ஒட்டி வந்து நிறைய பேங்க் இருக்குது. Bank, clinic, restaurant, super market எல்லாமே இருக்குது. இதான் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு super market, mini market. First வந்து நம்ம அந்த கார்னரில் ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். இப்போ இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் அல் ஃபிதாயான் இருக்கு பாருங்க. நம்ம அப்படியே போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த சைடு நம்ம வந்திருக்கோம். இந்த பாருங்க, இதுக்கு மேலேயும் வந்து அப்படியே மேலே வீடுகள் இருக்குது. அதே போல் கீழே வந்தாலும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அல் ஃபிதாயா மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுங்களேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாசிகண்டா சாப்பாடு இருக்கும். நல்லா இருக்கீங்களா? ஓகே, அப்படியே காமிச்சிருவா. ஆ பாருங்கள், இதான் வந்து நம்ம அல் ஃபிதாயா நாசி கண்டார். நம்ம வீட்டை விட்டு கீழே இறங்குனா நமக்கு சாப்பாடு கிடைக்கும், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சைடு உள்ள ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். நீங்கள் இங்கே உள்ள செட்டப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக வரிசையாக வந்து மரங்கள் வச்சுருக்காங்க. இங்கே இருந்து தான் இந்த இடம் ஆரம்பிக்குது, இந்த அப்பார்ட்மெண்ட்டு. இந்த ஃபுல்லாக வரிசையாக அந்த சைடு வந்து இடங்கள் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் நம்ம நிற்கிறோம்ல, இந்த பகுதி கீழே வந்து சாக்கடை ஓடுது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய் தண்ணிகள், அந்த சாக்கடை தண்ணிகள் இது வழியாக ஓடுது. கழிவு நீர் ஓடுறதுக்கு உண்டான பாதை. அதுக்கு மேலே மக்கள் அப்படியே நடந்து போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா கார் போகிறதுக்கு, அந்த ஏரியா உள்ளக்க போகிறதுக்கு கார் போகிறதுக்கு வழி, அப்புறம் கார் நிப்பாட்டுறதுக்கு இடம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளக்க போகிறோம் அப்படின்னா உள்ளக்க போகிறதுக்கு மேலே போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு மேலே வீட்டுக்கு போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு செட்டப். அதே போல் இங்கே அந்த குடிக்கிறதுக்கு தண்ணி வசதிகள் சரிங்களா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் நல்ல தண்ணி தான். நீங்கள் வந்து பைப்பு நீங்கள் திறந்தீங்கனாலே நல்ல தண்ணி தான். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில்டர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல சகல சகல வசதியோடு உள்ள ஒரு நாடு மலேசியா. அதே போல் மின்சார வசதி, மின்சாரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். கரண்டே போகவே போகாது. நீங்கள் நம்ம ஊரில் வந்து அந்த பேட்டரி இருக்கு இல்லையா, யூபிஎஸ் யூபிஎஸ் அதுக்கெலாம் வேலையே கிடையாது. யூபிஎஸ்க்கு இங்கே வேலையே கிடையாது. ஏன்னா ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கரண்ட் இருக்கும். நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரே வச்சுருந்தாலும் அதுக்கு யூபிஎஸ் வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் இங்கே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த மரங்கள் எல்லாமே இப்போ இவங்க வந்து மூடி வச்சுருக்காங்க. இப்போ இந்த ரோடு இருக்கே, இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான ரோடு தான். உள்ளே போயிட்டு என்ட்ரி ஆகி அப்படியே போய்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு ரோடு, உள்ளுக்குள்ளே ஒரு ரோடு, அப்புறம் கார் பார்க்கிங்கு அப்படின்னு ஒரு சகல வசதி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் பேக்கரி கம்மிங் சூன் அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா? மெட்ராஸ் பேக்கரி வரப்போகுது.
நிறைய கடைகள் ஃப்ரீயாக இருக்குது. இந்த பாருங்க, ரெண்ட்டுக்கு நிறைய கடைகள் இருக்குது. தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கடைகள்லாம் பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த லொக்கேஷன் நம்ம பார்த்த இந்த லொக்கேஷன் பேர் வந்து பார்த்திங்கன்னா செந்தூல் பாயிண்ட், இந்த அப்பார்ட்மெண்ட் பேர். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்த்தோம், இந்த ஏரியா போய் அப்படியே உள்ளே சுற்றி பார்த்தோம். இதை தாண்டி அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதான் வந்து மெயின் ரோடு. அப்படியே வெளியில் வந்தோம்னா மெயின் ரோடு. நம்ம இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே போய் பார்க்க போகிறோம். இந்த வந்து ரோடை வந்து நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி போகலாம் வாங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து மக்கள் நடக்கிறதுக்கு நடைபாதைகள் வசதிகள் எல்லாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு. மெயின் ரோட்லேயும் மக்கள் நடக்கிறதுக்கு நடைபாதை வசதி. அப்படியே ஓரத்தில் ஃபுல்லாக மரங்கள் ஃபுல்லாக அழகாக வந்து வளர்த்து அழகாக வச்சுருக்காங்க. அதே போல் இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பு. இங்கே வந்து மக்கள் நின்று பஸ் ஏறிக்கிடுவாங்க. இந்த இந்த பஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து மினி பஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெள்ளி கட்டிட்டு நம்ம போகலாம். இது கேஎல் ஃபுல்லாமே ரவுண்ட் அடிக்கும். பேட்ரி பேட்ரி பஸ் இது. பொதுவாக மலேசியாவில் வீட்டுக்கு வந்து ரெண்டு காடி மூணு காடி, அதாவது ரெண்டு மூணு கார் வசதிகள் இருக்கிறதுனால பஸ்ஸு போக்குவரத்து அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லா இடங்கள்லையும் பஸ் போக்குவரத்து இல்லை. நம்ம எங்கேயாவது போகணுன்னா டக்குன்னு ஒரு காரை வாடகைக்கு எடுத்தால் போகணும், கிராப் எடுத்து போகணும், டாக்ஸி. ரோடெல்லாம் பார்த்தீங்களா, ரோடெலாம் எவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்குன்னு, நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா சுத்தமாக இருக்கும். மலேசியாவில் உள்ள ரோடுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும், சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த சைடு இருந்து ரோடை கிராஸ் பண்ணி நம்ம வந்தோம். இப்போ ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. இந்த சைடு பாருங்கள், இங்கிட்டும் வந்து நடைபாதை இருக்குது பாருங்கள். இந்த எம் செந்துரா இங்கே தான் வந்து நம்ம இப்போ மேலே போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மரங்கள், அதை சுற்றி மரங்கள், இங்கிட்டும் மரங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆ அருமையாக இருக்குது. ஸோ ரொம்ப ரெண்டு மூணு நாளாக ஒரே மழை மேகம் மழையாக இருந்தது. இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிக்குது. ஓகே வாங்க, நம்ம இந்த இந்த அப்பார்ட்மெண்ட் மேலே போய் நம்ம பார்ப்போம். ஆ அப்படியே பாருங்கள், செடியாக கொட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக செக்யூரிட்டி. நீங்கள் வந்து கேட்டில் வந்து உங்கள் கார்டு இல்லாமல் நீங்கள் வர முடியாது. வாங்க உள்ள போவோம். இப்போ நீங்கள் விசிட்டர்ஸ் யாராவது வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய ஐடி ப்ரூஃப்லாம் காமிச்சிட்டு தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். அந்த அளவுக்கு செக்யூரிட்டி சிஸ்டம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து லாபி எப்படி இருக்கு பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு இருக்கும், அல்லது வாடகைக்கு வீடு எடுத்துக்கலாம், அல்லது சில வந்து பார்த்திங்கன்னா ரூம் ரெண்ட்டு கூட விடுவாங்க. Apartment, home home rent. இப்போ நம்ம வந்து உள்ளக்க வந்தாச்சு பல செக்யூரிட்டியை தாண்டி. இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டுக்கு போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ரெண்டு சைடுமே வீடுகள் இருக்குது. வாங்க பார்த்தீங்களா, லிஃப்ட்டு ஆறு லிஃப்ட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ பத்தாவது மாடிக்கு போகிறோம். இந்த கார்டை வச்சு தான் மூவ் பண்ண முடியும்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது மாடியில் இருக்கிற ஸ்விம்மிங் பூல் வந்தாச்சு. பொதுவாக அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல், அதே போல் ஜிம் வசதிகள், இந்த மாதிரி எல்லா வசதியுமே இருக்கும். ஃபங்க்ஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு சின்னதாக வந்து ஒரு ஹாலே கூட இருக்கும். இப்படி சகல வசதியும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இருக்கும். பார்த்தீங்களா? குளிக்கிறதுக்கு அலோடு தான். நைட்டு பத்து மணி வரை குளிக்கலாம். இப்போது நம்மளும் நினச்சா குளிக்கலாம், ஆனால் நம்மக்கிட்ட குளிக்கிறதுக்கு உண்டான ட்ரெஸ் இல்லை. பார்த்தீங்களா? சுற்றி அப்பார்ட்மெண்ட், சுற்றி வீடு, நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அழகாக ஸ்விம்மிங் பூல். மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதுபோல் இந்த பார்க் செட்டப் பாருங்கள், அப்படியே மரம் செடி கொடியுமா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா தண்ணி பார்த்தீங்களா? ஆமாம், தண்ணி வந்து அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குது. ம் தண்ணி கீழேருந்து வருது, அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கு. நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஜிம்மு பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்குது பாருங்கள். இது வந்து ஜிம்மு. மேலே போனீங்கன்னா ஜிம்மு இருக்குது. கீழே வந்தீங்கன்னா குளிச்சுக்கலாம். நீங்கள் மலேசியா வந்து டூரிஸ்ட் வர்றீங்க, நீங்கள் தங்கணும், ஹோட்டல்லாம் தேடுறீங்கன்னா இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் ஹோம் ஸ்டே வந்து நீங்கள் தேடி பாருங்கள். அது வந்து விலை கம்மியாகவும் இருக்கும், உங்களுக்கு வசதியாகவும் இருக்கும். நல்லா ஒரு வீடு எடுத்தாலே வந்து உங்களுக்கு ரெண்டு ரூம்பு ஒரு ரூம்போட வீடு கிடைக்கும். ஒரு நூறு வெள்ளி நூற்றம்பது வெள்ளிக்குள்ளே கிடைக்கும். சூப்பராக வந்து ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே அழகாக வந்து அப்படியே படுத்துக்கலாம். பாருங்க, இதான் வந்து இதான் வந்து three star life, three star five star வாழ்க்கைன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் இது. அப்படி குளிச்சுட்டு அப்படி ஜாலியாக அப்படி ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ள வாழ்க்கையே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வாழணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் கொஞ்சமாக சம்பாரிச்சாலும் சரி, சின்னதாக அமௌண்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ரிலாக்ஸான வாழ்க்கையை வந்து மலேசியாவில் வாழலாம். வாங்க இப்போ நம்ம வந்து அடுத்து அப்படியே மேலே போவோம். மேலே போயிட்டு இங்கே உள்ள வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க இங்கே உள்ள ஜிம்மு பார்ப்போம். ஆ ஆஹா, நல்லா ஜிம்மு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்க்கலாம். இங்கே உள்ள வீடு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பருடைய வீடு. இந்த வீடு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கிச்சன், உள்ளே வந்த உடனே சின்னதாக. இது வந்து அப்படியே டைனிங், இது வந்து ஹால். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சோஃபா செட்டு. இங்கேருந்து வியூ பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ஓ my God, எப்படி இருக்குது பாருங்கள் வியூ தெரியுதா? Kuala Lumpur city. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த ஸ்விம்மிங் பூல் அந்த இருக்கு பாருங்கள். கீழே இந்த பாருங்கள் ஸ்விம்மிங் பூல் தெரியுதா? அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கெந்திங் மலை நைட்டில் லைட்டிங்லாம் சூப்பராக தெரியும். ஓகே, அப்படியே வாங்க ரூம் காமிச்சிட்றேன். நல்லா இருக்கா? இது வந்து ஒரு டைனிங் டேபிள். இங்கே வந்து ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டு ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷனு, பாத்ரூமு எல்லாம் செட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்டு, டபுள் பெட் இருக்குது. இது வந்து ஒரு சிங்கிள் பெட்டு மாஸ்டர் பார்த்துங்க. ஸோ இது வந்து ஒரு பேச்சுலர் ரூம்ஸ். ஸோ அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். மலேசியாவில் உள்ள அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எப்படி இருக்குது, அதனுடைய வசதிகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். பொதுவாக இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வாடகை வந்து மாதத்துக்கு மலேசியா காசு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி, சரிங்களா? ஸ்டார்டிங்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வெள்ளிக்குள்ளே இருக்கும். இந்த ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா செந்தூல். செந்தூல் அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த இடத்துல உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள வீடுகளில் வாடகை வந்து ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி, ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஸ்டார்டிங் ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அந்த மாதிரி இருக்கும் வசதிக்கு ஏற்ப. இது வந்து ஒரு ரெண்டு ரூம் உள்ளது. இப்போ இந்த வீட்டுங்கெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி அந்த மாதிரி வரும் வாடகை. சொந்தமாலாம் வீடு வாங்குறதா இருந்துச்சுன்னா அது ஒவ்வொரு தெருவையும் பொறுத்து விலை கூடும். இந்த மாதிரி வீடுலாம் வந்து நீங்கள் சொந்தமாக வாங்கணும் அப்படின்னா இங்கே விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் வெள்ளி, நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சத்துக்கு மேலே தான் இங்கே வந்து வீடுகள் இருக்குது. எழுபது லட்சத்தில் இருந்து அப்படியே கூட்டிகிட்டே போகலாம். இங்கே வந்து மூன்றரை லட்சம் நாலு லட்சம் வெள்ளி மலேசியா காசு. ஸோ அந்த அளவுக்கு வீடுகள் இருக்குது. யாராவது வீடுகள் வாங்குறதா இப்படிலாம் வாங்கி போடுங்க, வாடகை வாங்கி போட்டு வாடகைக்கு விடலாம். ஸோ ஒரு நாள் ரெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு வெள்ளி அந்த மாதிரி ரெண்ட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி வீடுலாம் வந்து ஒரு நாளைக்கு நூறு வெள்ளி தான். அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வீடு எடுத்தீங்கன்னா, டூரிஸ்ட் வரீங்கன்னா இப்படி ஹோம் ஸ்டே வந்து நீங்கள் பாருங்கள், விலை கம்மியாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அந்த மாதிரி தங்கிக்கலாம். ஆனால் இந்தியாவில் உள்ள மக்கள் வந்து இங்கே வீடு வாங்குறதா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மில்லியனுக்கு வீடு வாங்கணும். அந்த அளவுக்கு மதிப்புள்ள இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணணும், அப்போ தான் வீடு வாங்க முடியும். ஓகே, அதை பற்றி நம்ம அடுத்து நிறைய வீடியோக்களை பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்னு இங்கே இருக்கும், முன்னாடி எஸ்ன்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் எண்ணிக்கை கூடும்போது நம்ம இன்னும் வீடியோ பண்ணுறதுக்கு நல்லா ஆர்வமாக இருக்கும். உங்கள் ஆதரவை சப்ஸ்கிரைபில் கொடுங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.